நண்பர்கள்னா வாழ்க்கையில சும்மா ஜாலியா பேசி ஊர் சுத்துறதுக்கு மட்டும்தானா? நாங்க சேர்ந்து வெற்றி பெறுவோம்பா அப்படின்னு சொல்லி கிராமத்துல இருந்து கிளம்பி வரக்கூடிய துரை மற்றும் சுந்தர் ரெண்டு பேரும் சில வருஷங்கள் இந்த நகரத்துல இருந்து தொழில் பண்ண முடியாம சரி வாப்பா நம்ம திரும்பி ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற நிலைமையில சுடுகாட்டுக்கு வெளியே கொட்டி கிடக்கிற மெத்தைகளை பாக்குறாங்க. இந்த மெத்தைகள் வந்து வீணா தானே போகுது, ஏன் இந்த மெத்தைகளை திருப்பியும் வந்து புதுசு மாதிரி மாத்தி மக்கள்கிட்டயே கொண்டு போய் விற்க கூடாது, நம்ம யாரையும் கொள்ளையடிக்கலல்ல, இது தப்பு கிடையாதுப்பா அப்படின்னு ஒரு நண்பன் சொல்ல, சரிப்பா நீ என்ன செஞ்சாலும் நான் உன் கூட இருக்கேன், இது கண்டிப்பா சரியான ஒரு விஷயமா தான் இருக்கும், வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் மெத்தக்குள்ள பஞ்சு மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி கதையாசிரியர் ரொம்ப அழகா ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து கடைசியில அந்த மெத்தக்குள்ள என்ன இருந்துச்சு, இவங்க அதை வச்சு என்ன பண்ணாங்க, அப்புறம் இந்த ரெண்டு நண்பர்கள் தொழில வெற்றி அடைஞ்சாங்களா, கிராமத்து நண்பர்கள் நகரத்துல வெற்றி பெற்றாங்களா அப்படின்ற மாதிரியும், அப்புறம் கனவுகள் உலவும் வீதியிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எக்கச்சக்க கேள்விகளோட நம்மளையே குழப்புற மாதிரி ஆனா ரொம்ப விறுவிறுப்பா கதை சொல்லியிருக்காரு நம்மளோட முகிழ் தினகரன் அப்படின்றவர். gowraவோட நூல் வரிசையில இது ரொம்ப முக்கியமான ஒரு விறுவிறுப்பான நாவல்னே சொல்லலாம். ஸோ இந்த புத்தகம் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த திகில் திரைப்படங்கள்லாம் பார்க்க பிடிக்கும், விறுவிறுப்பான படங்கள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்ல துப்பறிவு அது மாதிரியான புத்தகங்கள் வாசிக்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த புத்தகமும் பிடிக்கும். மறக்காம வந்து புத்தகத்தை வாங்கி வாசிங்க. புத்தகம் வேணும் அப்படின்னா மறக்காம டிஎம் பண்ணுங்க. புத்தகம் வீடு தேடி வரும். நன்றி.